Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
துணிச்சலுடன் கால்பதித்த ராகுல் காந்தி, எட்டி கூட பார்க்காத பிரதமர் மோடி, மூக்குடைத்த முதல்வர் பினராயி விஜயன், தடம் தெரியாமல் அழிந்த புஞ்சரிமட்டம் கிராமம், கேரளாவை உலுக்கும் மரண ஓலம். தொடர் கனமழையால் Kerala மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஜூலை முப்பதாம் தேதி நள்ளிரவு ஒரு மணியளவில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. அங்கு மீட்பு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் அதிகாலை நான்கு மணியளவில் சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சூரல்மலா என்ற இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த இரு நிலச்சரிவுகளிலும் சுமார் ஐநூறு வீடுகள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருந்தது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்கள் தரையிறக்கப்பட்டு மூன்றாவது நாளான ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியான இன்றும் மீட்பு பணிகள் துரித கதியில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலச்சரிவில் சிக்கி மண்ணில் புதையுண்டு இதுவரை இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நிலச்சரிவில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்ததும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல சூரல்மலை பகுதியில் நிலச்சரிவில் இடிந்து கிடக்கும் வீடு ஒன்றில் சிரித்தபடி நிற்கும் மூவரின் புகைப்படம் ஒன்று பலரது நெஞ்சையும் உலுக்கியது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இந்த மூவரும் நிலச்சரிவில் சிக்கி இறந்துவிட்டதாக இந்த புகைப்படம் இணையதளத்தில் வைரலானது. இந்த நிலையில் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த தீரஜ் என்பவர், நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், நாங்கள் இறந்துவிட்டதாக பரவும் செய்திகள் தவறானவை என பேட்டியளித்துள்ளார். இதனால் இதுபோன்ற வதந்திகளை பேரிடர் சமயத்திலாவது பரப்பாமல் இருக்க கோரிக்கை எழுந்துள்ளது. முண்டக்கை அருகே புஞ்சரிமட்டம் என்ற கிராமத்தில் இருபத்தி ஆறு குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் ஒருவரை கூட கண்டுபிடிக்க முடியாத சோகமான நிலை ஏற்பட்டுள்ளது. வீடுகள் அனைத்தும் நொறுங்கி சுக்குநூறாக கிடப்பதால் மீட்பு படையினர் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து போயுள்ளனர். மறுபுறம் அபாயகரமான முறையில் கயிற்றில் தொங்கியபடி சென்று மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நிலச்சரிவு குறித்து Kerala அரசை முன்கூட்டியே எச்சரித்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளித்துள்ளார். வானிலை ஆய்வு மையம் ஒரு முறை கூட சிவப்பு எச்சரிக்கை விடுக்கவில்லை, மாறாக ஆரஞ்சு நிற எச்சரிக்கைதான் எங்களுக்கு கொடுத்தார்கள் என Kerala முதல்வர் பினராயி விஜயன் அமித்ஷாவின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். அரசியல் மோதல் அதிகரித்திருக்கும் வேளையில் இரண்டாம் உலகப்போர் பாணியில் இந்திய இராணுவம் மீட்பு பணிகளை செய்து வருகிறது. வயநாடு சூரல்மலை பகுதியில் இராணுவத்தினர் பெய்லி என அழைக்கப்படும் முறையில் பாலத்தை வடிவமைத்து வருகின்றனர். சூரல்மலை ஆற்றின் குறுக்கே இந்த பாலம் சுமார் அரை கிலோமீட்டர் நீளத்துக்கு கட்டப்பட்டு வருகிறது.
இந்த பாலத்தின் வழியே தேவையான மீட்பு பணிகளும் கனரக வாகனங்களும் செல்லக்கூடிய வகையில் இந்த பாலம் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட சூரல்மலா பகுதிகளை மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் வயநாடு முன்னாள் எம்பியுமான ராகுல் காந்தி எம்பி காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியுடன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது இவர்கள் இருவரும் மீட்பு குழுவினரிடம் மீட்பு பணிகள் குறித்து கேட்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து மேப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாமுக்கும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக மருத்துவமனைக்கும் சென்று நிலச்சரிவில் சிக்கி சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து தங்களது ஆறுதல்களை தெரிவித்தனர். நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி துயரமான சூழலில் மக்களுடன் களத்தில் நிற்கிறார். ஆனால் இந்திய பிரதமரான மோடி தனது ஆறுதல்களை தெரிவித்துவிட்டு அவரது வழக்கமான பணிகளில் பிஸியாகிவிட்டார். இந்த மக்களை எட்டி கூட பார்க்க அவருக்கு நேரம் போதவில்லை என எதிர்க்கட்சிகளும் இணையவாசிகளும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.